கங்கையில் நீர்வரத்து அதிகரித்து தாழ்வான பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்ததால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் கரையோர பகுதியை தண்ணீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் கால்நடைகளை அழைத்துக் கொண்டு முகாம்களில் தஞ்சம் புகுந்தனர். மேலும் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்ததால் அத்தியாவசிய பொருட்களை எடுத்துக்கொண்டு இடுப்பளவு தண்ணீரில் இறங்கி பொதுமக்கள் வெளியேறினர். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் கனமழை பெய்ததால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மும்பை, புனே, தானே உள்ளிட்ட இடங்களில் வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் தலைநகர் மும்பையில் பரவலாக மழை பெய்தது. இதனால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. இதேபோல் நவி மும்பை பகுதியிலும் பலத்த மழையால் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. அதிகபட்சமாக கொலாபாவில் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.